Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக அருமையான டேஸ்ட்டில் சாஃப்டான இனிப்பு இலை கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு. இது போல் செய்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரை விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பை நல்லா ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கோம். பாருங்க, அரை கப்பு கடலைப்பருப்பு நமக்கு ஒரு கப்பு அளவுக்கு வந்திருக்குது. இப்போ இதனுடைய தண்ணியை நல்லா இருத்துட்டு இந்த பருப்புகளை மட்டும் குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த பருப்புகள் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். நல்லா மூணு விசில் விட்டு வேக வச்சுக்கலாங்க. இது வேகிற டைமில் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அது கூட ஒரு கப்பு பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாவுகளை ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. கடைகளில் வாங்கின மாவு அல்லது வீட்டில் செய்த மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டைகள் நல்லா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்குங்க. இது ரொம்ப கலர் மாற விடாமல் நம்ம இந்த மாவை தொடும்போது நல்லா சுடணுங்க. அந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவுகளை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மேல் மாவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டைகளை கடித்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது இருக்கட்டும். ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். நம்ம ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்தோம். அதுக்கு அரை கப்பு அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். பிறகு அரை கப்பு அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நம்ம பால் சேர்த்து செய்யும்போது இந்த கொழுக்கட்டைகளை சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் நல்ல சாஃப்டாகவும் இருக்குங்க. இப்போ இதை நல்லா பபிள்ஸ் வரும் வரை கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா கொதிக்கிறதுல இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வறுத்து வைத்தோல்ல அந்த மாவு கூட இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணுங்க. இது போல் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனால் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா சூடாக இருக்கும்ல, அதனால். இப்போ மறுபடியும் நம்ம இது கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதே போல் நம்ம ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணுறோம், அதனால் சம்டைம்ஸ் அளவு தெரியாதுங்க. இந்த மாவுகளை ஸ்பூனால் இது போல் அமுத்தி விட்டு அமுத்தி விட்டு மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான அளவு தெரியும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் ஸ்பூன்லேருந்து நம்ம இந்த மாவுகளை எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு விட்டுடலாங்க. இந்த ஹீட்லேயே இந்த மாவு நல்லா வேகட்டும். இப்போ பார்க்கலாம்.
பாருங்க, மாவு நல்லா டச் பண்ணும் போதே தெரியுது நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த மாவுகளை நல்லா இது போல் அமுத்தி விட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாங்க. சில மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி தேவைப்படும், ஒரு சில மாவுக்கு ஒன்றேகால் கப்பு தண்ணி தேவைப்படுங்க. அதனால் மாவு பிசையும் போது தண்ணியை மட்டும் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பூரி மாவை விட இலக்கமான பக்குவத்தில் பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டைகள் நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். நம்ம ஆல்ரெடி கடலைப்பருப்பை வேக வச்சோல்ல, அதை பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்குது. இப்போ இந்த தண்ணியை நல்லா இருத்துட்டு இது போல் மத்து அப்படின்னா ஸ்மாஷர் வச்சு நல்லா நம்ம மசிச்சிக்கலாம். இது போல் மசிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் கூட ஒரு ரெண்டு ஓட்டை ஓட்டிக்கோங்க. ரொம்ப குழைவாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இது போல் நம்ம நல்லா நம்ம மசிச்சிக்கணும். இப்போ இது இருக்கட்டுங்க. ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். இது கூட ஒரு கப்பு அளவுக்கு பொடி பண்ணின வெல்லத்தை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியை நிறைய சேர்க்க வேணாம். இந்த கட்டிகள் நல்லா கரையும் வரை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு பாகு பதம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம சேர்த்துருக்கிற வெல்லம் நல்லா முழுமையாக கட்டிகள் இல்லாமல் கரைந்தால் போதுங்க. பாருங்க, இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி மசித்து வைத்த கடலை பருப்புகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வெல்லத்தில் கம்மியாக தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் பூரணம் குயிக்காக ரெடி ஆகுங்க. சப்போஸ் நிறையா சேர்த்துட்டோன்னா அந்த பூரணம் ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதனால தான். இப்போ பாருங்க, இந்த பக்குவத்தில் கால் கப்பு அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இனிப்பு சுவை கூடுதலாக தெரியறதுக்காக ஒரு பிஞ்சு உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா திக்காகும் வரை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, கெட்டியான பக்குவத்தில் வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்குங்க. இப்போ இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் இது ஆறுன பிறகு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வருங்க. நீங்கள் ரொம்ப கெட்டியான பிறகு ஆஃப் பண்ணிங்கன்னா அது ஆறுன பிறகு இன்னமும் கெட்டியாயிடும். அதனால் இந்த பக்குவத்தில் கரெக்டாக ஆஃப் பண்ணிக்கணும். இது இருக்கட்டும். இப்போ வாழை இலைகளை அழகாக நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கிறோம். இந்த இலைகளை ஒன்று ஒன்றா அடுப்பை லோ ஃப்ளேமில் வைத்துட்டு இது போல் நம்ம வாட்டிக்கலாங்க. இந்த இலைகளை இது போல் வாட்டி நம்ம செய்யும்போது தான் மடிக்கிறதுக்கு உடையாமல் கரெக்டாக வரும். சப்போஸ் பிகினஸாக இருந்தீங்கன்னா இது போல் கிடிக்கையால் இலைகளை வாட்டிக்கோங்க. கை சுட்டுடும்ல, அதனால தான். இப்போ ஒரு இலையில கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம்.
ரெடி பண்ணி வைத்த மாவுலேருந்து இது போல் சின்ன உருண்டையாக ரெடி பண்ணிவிட்டு இந்த இலை மேலே இது போல் வைத்து கைகளால் நல்லா நம்ம தட்டிக்கணும். கையில் நெய் அப்படி இல்லைன்னா தண்ணி தொட்டுக்கோங்க. அப்போ தான் தட்டுறதுக்கு ஒட்டாமல் ஈஸியாக வரும். அதே போல் இலை ஃபுல்லாக தட்டாமல் பாருங்கள், கொஞ்சமாக கேப் விட்டு இது போல் தட்டிக்கோங்க. அப்போ தான் மடிக்கும் போது வெளியில் வராமல் இருக்குங்க. இதை ரொம்ப திக்காக தட்டாமல் நல்லா எல்லடைக்கு தட்டுவோம்ல, அந்த பக்குவத்தில் தட்டிக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஆல்ரெடி ரெடி பண்ணி வைத்த பூரணத்துலேருந்து ஒரு ஸ்பூன் அளவு இது போல் நம்ம நடுவில் வச்சுக்கலாம். பூரணம் அதிகமாக வைக்காமல் அளவாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் மடித்து விடும்போது பூரணம் வெளியில் வராமல் கரெக்டாக இருக்குங்க. இதை அப்படியே நம்ம இந்த இலைகளை இது போல் க்ளோஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் கார்னர்களை நம்ம நல்லா இது போல் அமுக்கி விட்டுக்கலாங்க. அழகாக ஈஸியாகவே க்ளோஸ் ஆகிடும். மாவு பிசையும் போது கொஞ்சம் இலக்கமாகவும் தட்டும்போது நல்லா மெல்லிசாவும் தட்டிக்கோங்க. அப்போ தான் இந்த பூரணத்தோட கொழுக்கட்டையை சாப்பிட்றதுக்கு நல்ல சாஃப்டாக ஜூஸியாக இருக்குங்க. சம்டைம்ஸ் நம்ம நல்லா திக்காக தட்டிட்டோன்னா பூரணத்தை மட்டும்தான் சாப்பிடுவாங்க, அந்த மேல் மாவு தூக்கி போட்டுருவாங்க. அதனால தாங்க இப்போ எல்லா மாவுகளுமே இது போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது போல் வாழலையில் கொழுக்கட்டைகளை வேக வைக்கும் போது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கொழுக்கட்டைகளை அவிக்கிறதுக்கு ஒரு பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு அது மேலே இது போல் ஒரு பிளேட்டை வச்சுக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கும் போது இந்த கொழுக்கட்டை பிளேட்டை அது மேலே வச்சுக்கலாங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு பத்து நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் டைம் பார்த்துக்கோங்க. ரொம்ப நேரம் ஆச்சுன்னா கொழுக்கட்டைகள் ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ பார்க்கலாம். பாருங்க, இலையோட கலர் நல்லாவே மாறி இருக்குது. நமக்கு கொழுக்கட்டைகளும் சூப்பராக வெந்திருக்குதுங்க. இதனுடைய சூடு ஆறுன பிறகு ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பீஸ் மட்டும் இது போல் எடுத்து பார்க்கலாங்க. பாருங்க, இது எந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக இருக்குன்னுட்டு. ரியலி நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். குட்டீஸ் முத கொண்டு ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம மாவை ரொம்ப மெல்லிசாக தட்டிருக்கோம்ல, அதனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த சாஃப்டான இனிப்பு இலை கொழுக்கட்டையை சாமிக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோக்கள் பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.